உலகெங்கும் நிறைந்துள்ள துலாம் ராசி தமிழ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் டுடே ராசி பலன் சேனல் வாயிலாக தினசரி துலாம் ராசிக்கென்றே பிரத்யேகமாக துலாம் ராசி தினப்பலன்களை கண்டு வருகிறோம். நமது சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளவும். இதனால் நமது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் கிடைக்கும். இன்று முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை. இன்றைய தின ராசி பலன்களை இப்பொழுது காணலாம். இன்றைய நமது துலாம் ராசி கிரக நிலைகளை பொறுத்தவரை நாலு பத்து கூடையவர்கள் நாலாம் இடத்தில் ஒன்றாக சேர்க்கை பெற்றுள்ளனர். மேலும் எட்டு ஒன்பது கூடையவர்கள் பரிவர்த்தனா யோகம் பெற்றுள்ளனர். இது தவிர ஐந்தாம் இடத்தில் இருக்கும் குரு ராசியை பார்க்கிறது. மேலும் ஏழு கூடிய செவ்வாயையும் குரு பார்வை பெறுகிறது. சந்திரன் நாலிலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறது. இன்று நீங்கள் திருமணம் சம்பந்தமாக எடுத்த அனைத்து முயற்சிகளும் கைகூடி வரும் நாளாக உள்ளது. திருமண தேதி அல்லது நிச்சயதார்த்த தேதி குறிக்கக்கூடிய யோகமான தினம் இன்று. சிலருக்கு தங்களது புதிய வேலைவாய்ப்புகள் பற்றின கவலை வந்து சேரும். இதற்கு நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்வது நன்மையை தரும். நீங்கள் மேற்கொண்ட காரியங்களில் வெற்றிகளை பெறுவீர்கள். இன்று நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், உறவினர்கள் அனைவரிடமும் மன மகிழ்ச்சியுடன் ஒற்றுமையுடன் இருப்பீர்கள். நீங்கள் மற்றவர்களின் பிரச்சனைகளுக்கு ஆலோசனை கூறும் பொழுது கவனமாக கையாளுங்கள். இது அவர்களுக்கு சிறிது துன்பங்களை ஏற்படுத்த வழிபிறக்க வாய்ப்புள்ளது. இன்று உங்களது வாழ்வில் சில திடீர் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாக அமைகிறது. தொழில் செய்பவராக இருந்தால் வேலையாட்கள் ஒத்துழைப்புடன் தொழிலை சிறப்பாக செய்வீர்கள். ஏதேனும் உத்தியோகத்தில் செய்பவராக இருந்தால் உங்களுக்கு இன்று புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இன்று உங்களுக்கு ஏற்பட்டுள்ள உடல் உபாதைகள் நீங்கி உடல்நலம் பூர்ண குணமடைய வாய்ப்புகள் உண்டு. இன்று உங்களுடைய வண்டி மற்றும் வாகனங்களில் ஏற்பட்டுள்ள பழுதுகளை நீக்க நீங்கள் முயற்சி செய்து வெற்றி பெறுவீர்கள். இன்று உங்களுக்கு செலவுகள் பல வழிகளில் இருக்கும் என்பதால் நீங்கள் பட்ஜெட் போட்டு செயல்படுவது அவசியம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது சகோதரர் வழிகளாக சில அனுகூலங்களை பெற வாய்ப்புள்ளது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது சக ஊழியர்கள் மற்றும் நண்பர்களிடம் பகைமை கொள்ள வேண்டாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில சுபகாரியங்கள் அனுகூலம் கிட்டும். செலவுகள் சற்று அதிகரிக்கும். மேலும் நீங்கள் சிறந்த நன்மைகளை பெற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நிறம் கிரீம் மற்றும் வெள்ளை. உங்களுடைய அதிர்ஷ்ட எண் ஏழு. நன்றி நண்பர்களே, உங்களது கருத்துக்களை மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்து கொள்ளுங்கள் மற்றும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளைய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a good day.